I wish that I could cough out my emotions in a healthy manner and just become the right person that actually matters. Every day, try.
இன்று நமது நிகழ்ச்சியில் இணைந்திருப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். All India Book of Records, Vellore Muthamizh Sangamam, Be the Change இணைந்து நடத்தும் இந்த சுற்றுச்சூழல் பல்சுவை உலக சாதனை நிகழ்ச்சியில் தங்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம் அம்மா. ஆஹ் இப்பொழுது நம்மளுடைய நிகழ்ச்சி வந்து ஐம்பது மணி நேரத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு உலக சாதனை நிகழ்ச்சியா ஏற்கனவே ஆயிடுச்சு. ஆஹ் ஏன்னா சென்ற ஆண்டோட நேரத்தை தாண்டி நம்ம இந்த ஆண்டு சென்று விட்டோம். அதனால நம்ம உலக சாதனையா இது வந்துருச்சு. அதனால இப்போ நீங்க நீங்களும் தங்க தாங்களும் தங்களுடைய மாணவர்களும் ஒரு உலக சாதனையாளர்களாக இப்போ இருக்கீங்க. அதனாலதான் அதை சொன்னேன். இது பி the change நேரமாக நேற்று மாலையிலிருந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. விஜயகுமார் ஐயா அவர்கள் சாதனையாளர், ஒரு கவிஞர், அவர் பேச்சாளர். ஆஹ் அவர் வந்து எல்லாரையும் ஊக்கப்படுத்துவார். இந்த நிகழ்ச்சியில் அவர் இருப்பது உண்மையிலே மகிழ்ச்சி. ஆஹ் அதே மாதிரி நம்ம மீராமா வந்து அவங்க ஒரு பிசிக்ஸ் ஆசிரியரா இருந்தவங்க. ஆஹ் தற்போது வந்து அவங்க நிறைய தளங்கள்ல இந்த மாதிரி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு உலக சாதனையாளர். இவங்க எல்லாருமே தனிநபர் உலக சாதனையாளர்கள். அவங்க எல்லார் முன்னிலையிலும் இந்த மாணவர்களும் இந்த ஆசிரியையும் இந்த நிகழ்ச்சியை தொடங்குவது மட்டற்ற மகிழ்ச்சி அடைவோம். அதாவது ஆரம்பத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் வந்து உலக சாதனையாளர்கள் அப்படின்ற அந்த இது இல்லை. ஏன்னா இப்ப ஐம்பது மணி நேரத்தை கடந்து நீங்க வந்ததுனால நீங்க வந்து உலக சாதனையாளர்கள் அப்படின்ற அந்த அஹ் உங்களுக்கு அந்த அங்கீகாரத்தோட நீங்க வந்திருக்கீங்க. அஹ் வாங்கலாமா, தங்களுடைய நிகழ்ச்சியை தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வருக வருக.
நன்றி அம்மா, நன்றி அம்மா. வேலூர் முத்தமிழ் சங்கமம், பி the change அமைப்பு மற்றும் All India Book of Records இணைந்து வழங்கும் சுற்றுச்சூழல் பல்சுவை சாதனை நிகழ்வில் என் மாணவர்களும் இணைந்து அதில் ஒரு பங்களிப்பை அளித்திருக்கிறோம் என்பதில் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி என்பதை உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து அமைப்பிற்கும் மற்றும் இங்கு தலைமை ஏற்றுள்ள அம்மா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து பெருந்தகைகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது இருக்கும் சூழ்நிலைக்கு பொருத்தமான ஒரு தலைப்பில் இந்த சாதனை நிகழ்வு நிகழ்வது மிகவும் பாராட்டுவதற்குரியது. அதிலும் பிள்ளைக்கு அம்மா ஏதேனும் ஒரு சத்தான ஒரு பொருளை ஊட்டும் போது அதை அந்த பிள்ளைகள் சாப்பிட மறுக்கும். அவ்வாறு மறுக்கும் போது அந்த உணவினை அவர்கள் அதை பிஸ்கெட்டுகளாகவோ இனிப்பு பண்டங்களாகவோ செய்து எப்படியோ அதை கொடுத்து விடுவார்கள். அது போன்றுதான் சுற்றுச்சூழலின் பாதுகாப்பை அனைவரும் உணர்ந்து செயல்படுவோம் என்பதை கூறுவதற்கு கருத்தரங்கங்கள், கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள், பல்சுவை நிகழ்ச்சிகள் என்று பல வகையாக சுவை உள்ளதாக அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆர்வலர்கள். நமக்கு மகிழ்ச்சியையும் சிறந்த வாழ்வையும் அளித்துக் கொண்டிருக்கும் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்றால் சுற்றுச்சூழலை காப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். இளையவர் முதல் முதியவர் வரை அனைவரும் கைகோர்த்து சுற்றுச்சூழலை காக்க முற்படும் போது சிறந்த இயற்கை சூழலை கொண்ட வளமான பூமியாக மீண்டும் மாற்ற முடியும். அதற்கான சிந்தனை துளிகளாக என் மாணவர்கள் கருத்தரங்கமாகவும் பாடலாகவும் கவிதையாகவும் தருவதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வு நிகழ்வுக்குள் வர வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து இந்த நிகழ்வுக்கு அழைத்து வந்திருப்பது சற்று சிரமமாக இருந்தாலும் என் மாணவ செல்வங்களின் ஆர்வத்தையும் அவர்களுடைய பெற்றோர்கள் தரும் ஊக்கத்தையும் எண்ணும் போது இது போன்று பல நிகழ்ச்சிகளுக்கு அவர்களை தயார் செய்து அழைத்து செல்லலாம் என்ற ஆவல் என்னுள் உண்டாகிறது. இந்த மகிழ்ச்சியான வேளையில் மாணவ செல்வங்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சிகளை துவங்கலாம் அம்மா.
துவங்குங்க, துவங்க.
சிவானி அவர்கள் இரண்டாம் வகுப்பு முடித்து மூன்றாம் வகுப்பு செல்கிறார். வாருங்கள் சிவானி.
நான் என் ஆசிரியர் ஏ Valli அவர்கள் எழுதிய இயற்கையை பாதுகாப்போம் என்ற கவிதையை கூற வந்துள்ளேன். அன்னையை பூமியை காக்க அனைவரும் புறப்பட்டு வாங்க. இயற்கை வளர்ந்த வாழ்வினை இச்சைகளை அடக்காது இழந்தீரே. ஆறு குளம் அத்தனையும் ஆண்டு நீரை கெடுத்தீரே. பார்க்கும் இடம் எங்குமே பதை பதைக்கும் குப்பை கூலங்கள். நெகிழி பொருட்கள் நிலத்திற்கு நீங்கா பகைவன் உணர்ந்திடுவீர். காடுகளை நாம் அழித்தால் காட்டு விலங்குகளும் நாட்டினுள்ளே வன விலங்குகளின் புகலிடத்தையும் வாழ்வின் ஆதாரமாய் கொண்டோமே. தோப்பை அழித்து ஆங்காங்கே தொலைவில் மரத்தை ரசித்தோமே. இயற்கையோடு இயந்த வாழ்வு இணையில்லா இன்பம் தருமன்றோ. காற்றும் நீரும் நிலமுமே கெட்ட நல்ல வாழ்வேது. விளை நிலத்தை விற்றுவிட்டால் விளை பொருட்களின் மதிப்பு உயரும். வீணான கள்ளத்தனம் உற்பத்தியில் விதவிதமாய் நோய்களுக்கு வழிவகுக்கும். ஐம்பூதங்களை காத்து வாழலாம். அனைவரும் அனைவருமே இந்த நாய் வாழ்ந்திடலாம். உடலே நோயின் இருப்பிடமாம். சுற்றுச்சூழலை சுத்தமானால் சுகாதாரம் மேன்மை பெறும். தெரிந்து இதை செய்தால் முடியாது. சுத்தம் சுத்தம் தருமை நல்வாழ்வு.
சுயநலத்தை கைவிட்டால் பெருவாழ்வு. இயற்கையோடு காக்கும் பண்பினை இளமையில் கற்றிட வேண்டுமே. இளைய சமுதாயம் அருந்திட்டால் இனிய வாழ்வு மலர்ந்திடுமே. வளரும் பிள்ளைகளை புறப்படுங்க, வாழ்வு வளமாக செயல்படுங்க. வாய்ப்புக்கு நன்றி. கவிஞர் ஏ வள்ளி, ஆசிரியர் திருமுல்ல வாயில்.
அருமை, அருமை. <laughs> அழகா படிச்சீங்களே! ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஆசிரியர் அழகா எழுதி குடுத்துருக்காங்க. அத நீங்க சிறப்பா படிச்சீங்க. என்ன அ மூன்றாவது போறீங்களா? தேர்ட் ஸ்டாண்டர்டா?
ஆமா,
ஆ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சிறப்பு, அருமை. இதே மாதிரி எல்லா இதுலயும் பங்கேற்றுக்கணும் நீங்க. சரியா?
கதை சொல்ல போறேன்.
ஆ.
கதை சொல்ல போறேன்.
கத வேற சொல்றியா? சொல்லு, சொல்லு, சொல்லு. அ, அ.
நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையோட பெயர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டை ஒட்டி உள்ள ஊர்ல வேட்டைக்காரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் காட்டிற்கு சென்று நிறைய மரங்களை வெட்டுவான். வெட்டிய மரத்தை விற்று பொருள் வாங்குவான். நாட்கள் செல்ல செல்ல அவன் பணத்தாசையால் அதிக மரங்களை வெட்ட ஆரம்பித்தான். இதனால மரங்கள் அடர்ந்து இருந்த அந்த காடு மெல்ல மெல்ல வளத்தை எல்லாம் இழக்க ஆரம்பித்தது. இதனால் சில வருடங்கள் சென்றன. காட்டின் மரங்களின் எண்ணிக்கை வேகமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வேட்டைக்காரன் மரம் வெட்டுவதை நிறுத்தவே இல்லை. ஒரு நாள் பயங்கர புயல் ஒன்று கடலில் உருவானது. அந்த புயலானது வேட்டைக்காரன் இருக்கும் ஊரில் வழியாக கரையை கடக்க ஆரம்பித்தது. புயலை காட்டில் தடுக்க மரங்கள் எதுவும் இல்லாததால பலமாக காட்டை கடந்த போது அதை ஒட்டியிருந்த வேட்டைக்காரன் வீட்டை சிதைச்சிருச்சு. வேட்டைக்காரன் எப்படியோ உயிர் தப்பித்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு ஒன்று புரிந்தது. ஒவ்வொரு வருடமும் புயல் வரும்போது காட்டில் மரங்கள் அதிகம் இருந்ததால் அவை புயலை தடுத்து அதனை பலமில்லாத செஞ்சிடும். அதனால அதனால வேட்டைக்காரன் வீடு புயலால் பாதிக்கப்படாமல் இருந்தது. ஆனால் மரங்கள் இல்லாததால் புயல் பலம் குறையாமல் இருந்ததால் அவனது வீடு இடிந்தது. மரங்களின் அருமையை உணர்ந்தான் வேட்டைக்காரன். தினமும் காட்டிற்கு சென்று நிறைய மர மரக்கன்றுகள் நட்டு வளர்த்தான். எனவே குழந்தைகளே, மரம் நடுவோம், காடுகளை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை காத்திடுவோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பா கத சொன்னீங்களே! அருமையா இருந்தது. இதுலேருந்து என்ன சொல்றீங்க? மரத்த வெட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்படிதானே? கரெக்ட்டா? சரி, சரி. நீங்க மரம் நடுவீங்களா? மரக்கன்றுலாம்?
ஆ, நட்டு
ஆ, நட்டுங்களா? ரொம்ப சமத்து, நல்ல பொண்ணு, அருமையா சொன்னீங்க. கவிதை க- கதை ரெண்டும் சிறப்பு. இதே மாதிரி எல்லாமே நல்லா செய்யணும், சரிங்களா? சிறப்பு, அருமை, வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
நன்றி அம்மா.
ம், நன்றி நன்றி.
இந்த நிகழ்வுல வந்து ஆரம்பமே அமர்க்களமா இருக்குது. அந்த பாப்பா வந்து அந்த பேசுறத பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த உடல் மொழி அதான் எல்லாருமே கவருது. அழகா அந்த ஆக்ஷன் காட்டும் போது மெய் மறந்து அப்படியே ரசிக்க வேண்டியதா இருக்குது. அவங்க சொன்னாங்க பாருங்க, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. அந்த தலைப்பை சொல்லும் பொழுது, அந்த ஆக்ஷன் சொல்லும் போது அந்த சுற்றுச்சூழலை வந்து மாசுபட படுத்தாத அளவுக்கு நம்ம எப்படி இருக்கணும்னு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. சிறப்பா பேசுனீங்கம்மா, வாழ்த்துக்கள். இந்த வயசுல வந்து இந்த வயசுல வந்து இந்த அளவுக்கு எல்லாத்துலயும் வந்து ஆர்வத்தோட பண்றீங்க.
நன்றி ஐயா.
ஆஹ் ஃபியூச்சர்ல இன்னும் நல்லா வந்து ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணி நல்லா வரணும், சாதிக்கணுமா. உங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ் கிடைச்சிருக்காங்க, நல்ல பெற்றோர் கிடைச்சிருக்காங்க.
நன்றி ஐயா.
ஆஹ் உங்களை அடையாளப்படுத்துறதுக்கு இதே போல வந்து நம்ம தமிழ் உறவுகளா இருக்கிறாங்க. நிச்சயமா சாதிப்பீங்க. வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா.
நன்றி ஐயா.
Welcome, welcome.